Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆய்லர் ஸ்டாம் அண்ட் IeV4 தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வண்டியுமே பக்காவான வண்டி தான், லேட்டஸ்ட்டு லான்ச் தான். IEV4ன்னு சொன்னால் இன்டெலிஜென்ட் வெஹிக்கிள் 4ன்னு சொல்லக்கூடிய மாடல். இது வந்து அசோக் லேலண்ட்லேருந்து சுவிட்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டில் தான் போட்டுட்ருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரையில் மெயினாக வந்து நல்ல பவர்ஃபுல் லோடிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். நமக்கு இந்த வண்டியை பற்றி ஏற்கனவே தெரியும். படா தோஸ்து பிளாட்ஃபார்ம் மாடல்லே தான் இருக்கும். இதோட ஸ்டைல் எல்லாமே நல்ல 300 கிலோமீட்டர் பர் டே வரைக்கும் போகிற மாதிரி அமைப்பில் கொடுத்துருக்காங்க. 60 நிமிஷத்துலேயே சார்ஜ் ஆகிற மாதிரி இருக்குது. நல்ல லைட் சேசிஸ் கொடுத்துருக்கனால நல்ல லோடிங் கெப்பாசிட்டியும் இருக்குது. அதே நேரம் நல்ல 1.7 டன் வரைக்கும் ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல மேக்னெட்டிக் பவர்ஃபுல்லான என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 60 கிலோவாட் என்ஜின் பவர்னு சொல்லும். 230 நியூட்டன் மீட்டரில் ப்ரொடியூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லை, பவர் ஸ்டியரிங் இதே மாதிரி எல்லாமே வந்துடுது. டச் ஷிஃப்டிங் மெக்கானிசம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தோம்னா digital instrument cluster, full load body, இது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பான கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி உள்ள மாடலில் எல்லாமே வண்டிகளை நம்ம ஆல்ட்ரு பண்ண மாதிரி எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வண்டியில் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் பக்காவாக இருக்குது. நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. நல்ல டெக்னாலஜிங்கிறது வந்து இன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பக்காவான ஒரு டிசைனாக பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரி ரோடுனாலுமே அதுக்கு ஏற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. வாக் த்ரோ கேபின் இருக்குது. வழக்கமாக இருக்கக்கூடிய மாடலில் பவர் ஸ்டியரிங் எலக்ட்ரிக்கலி இதுதான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து யூலர் வண்டியை பொறுத்தவரையில் இந்த ஸ்ட்ராம்னு சொல்லுறது ரீசெண்டாக லான்ச் பண்ண வண்டி தான். இந்த வண்டியுமே நல்ல பவர்ஃபுல்லான இன்ஜின். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடியதிலே ஒரு அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் இதெல்லாமே கொடுத்து இப்போ தயாரிச்சிருக்காங்க. இந்த வண்டியோட பேலோடு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரம் விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. 1250 kg payload ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா வண்டி நிறைய பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. ஸோ இந்தியன் ரோட்ஸ் வந்து பல்வேறு விதமான ரோட்ஸை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ரோடுகளுக்கு எல்லாம் ஏற்ற மாதிரி தான் இந்த வண்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு எந்த ரோடாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்மளோட தேவையை பூர்த்தி செய்ய மாதிரி இருக்கும். இந்த வண்டியிலையும் 140 மற்றும் 200 கிலோமீட்டர் ரேஞ்சில் ரெண்டு வேரியண்ட்டாட்டு கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து ரொம்ப குறைந்த செலவிலே இது வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தோம்னா ரொம்ப கம்மி, எல்லாராலையும் வாங்கக்கூடிய விலையில தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வேரியண்ட் வந்து 140 கிலோமீட்டர் போகும். அந்த வேரியண்ட் விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இந்த நைட் விஷன், இது கொலிஷன், இதுக்குள்ள அலர்ட் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. முக்கியமாக கரடு முரடான சாலைகள், ஃபாஸ்ட்டு சார்ஜிங் இது எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்ல FMCG, gas cylinder இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்றிட்டு போகிற மாதிரி அமைப்பில் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் கொலிஷன் அலர்ட்டுன்னு சொல்லும்போது முன்னால் ஏதாவது தடை இருந்துன்னா அதை இதை உடனே நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாதிரி கொடுக்காங்க. மூவிஸ் எல்லாம் பார்க்க மாதிரி 10.2 இன்ச்சில் ஒரு டச் ஸ்க்ரீன் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா இந்த மாதிரி விஷயங்கள், ரோல் அரெஸ்ட் டிவைஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. என்ஜின்னு பார்த்தோம்னா ரெண்டு வண்டியிலுமே பெர்மனண்ட் மேக்னெட் சிங்க்ரோனஸ் மோட்டார் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எலக்ட்ரிக் மோட்டார் தான் இதில் ரெண்டுலேயுமே வருது. முக்கியமாக வந்து பவரை பொறுத்தவரையில் இந்த ஆயிலரில் வந்து 30 கிலோவாட்டும் இந்த அசோக் லேலண்ட் சுவிட்சில் வந்து 60 கிலோவாட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அசோக் லேலண்டை பொறுத்தவரையில் சுவிட்ச் மொபிலிட்டி கொஞ்சம் பவர்ஃபுல்லான இது தான். ஸோ டார்க்கு பொறுத்தவரையில் 140 வந்து ஆயிலர்லேயும் 230 நியூட்டன் மீட்டர் வந்து சுவிட்ச் IEV4லேயும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம்னா டிரான்ஸ்மிஷன் ரெண்டு வண்டிக்குமே ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் தான். ஸோ கியர்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இருக்கனால எலக்ட்ரிக் வண்டி எல்லாமே அந்த ஸ்டைல் தான். ஏன்னா அது மோட்டார் ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி மூவ் ஆகும். மேக்ஸிமம் ஸ்பீடுன்னு பார்த்தோம்னா ஆயிலர் வந்து 70 கிலோமீட்டர் பர் ஹவர், இந்த IEV4 வந்து 80 கிலோமீட்டர் பர் ஹவர் போகும்னு சொல்லியிருக்காங்க. ஆவரேஜ் இதுதான். ஃபியூவல் வந்து இதில் வந்து மற்ற ஃபியூவல் டீசல் பெட்ரோல்லாம் வராது, நமக்கு எல்லாமே எலக்ட்ரிக் தான். ஸோ கரண்ட் சார்ஜ் மூலமாக தான் இந்த மோட்டர் இயங்கும். பாடி சைஸை பொறுத்தவரை ஆயிலர் வந்து 10 அடி நீளத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த IEV4 வந்து 9.8, 5.9 அடி அகலத்தில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோம்னா வண்டியில் உள்ள பெர்ஃபார்மன்ஸு வேரியன்ஸ் எல்லாமே cabin with flat deck, cabin with half deck, cabin with high deck, cabin with container body, இந்த மாதிரி எல்லா வேரியன்ஸும் ரெண்டு வண்டிக்குமே வருது. ஸோ நம்மளை கஸ்டமரோட தேவைக்கேற்ற மாதிரி அந்த வண்டிகளை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆயிலரை பொறுத்தவரை க்ரோஸ் வெயிட் 2600 கேஜி, இந்த IEV4 3490 கேஜியில் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரோஸ் வெயிட் மாறுறதை போலவே பேலோடுமே மாறுது. ஆயிலரை பொறுத்தவரை 1250 கேஜி பேலோடு கொடுத்துருக்காங்க. இந்த IEV4 வந்து 1700 கேஜி பேலோடு கொடுக்குறாங்க. ஸோ முக்கியமாக வந்து இந்த சுவிட்ச் IEV4 கொஞ்சம் பவர்ஃபுல் என்ஜின் எல்லாமே வருது. சீட்டிங் கெப்பாசிட்டி D+1 D+2ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டும் கம்பேர் பண்ணும்போது பேலோடு வந்து இதில் 500 கேஜி வரைக்கும் அதிகமாக இருக்குது. Front suspension 2 parabolic leaf spring வந்து நமக்கு ஆயிலர்லேயும், rigid suspension parabolic leaf spring வந்து IEV4லேயும் வருது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம்னா ரியர் சஸ்பென்ஷன். ரியர் சஸ்பென்ஷன் 5 லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. IEV4ல் செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரி தான் எல்லா சஸ்பென்ஷன் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி லோடிங் ஏற்றிட்டு எந்த மாதிரி டெரைன்ஸாக இருந்தாலும் அது சமாளிக்க மாதிரி அமைப்பில் கொடுத்துருக்காங்க. டயரை பொறுத்தவரை 165 R14 7 R15 type 12 PR ரேட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்டியரிங் ரெண்டு வண்டிக்குமே பவர் ஸ்டியரிங் வந்துடுது. எலக்ட்ரிக் பவர் ஸ்டியரிங்னு சொல்லுவோம். மற்ற வண்டியிலெல்லாம் ஹைட்ராலிக் பவர் ஸ்டியரிங் வரும். இந்த வண்டியில் எலக்ட்ரிக் மெக்கானிசம் இருக்கனால அதுக்கு எலக்ட்ரிக் கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் பிரேக்ஸை பொறுத்தவரை வேக்யூம் அசிஸ்டட் பவர் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. IEV4ல் front disc, rear drum brake, regenerative braking வந்துடுது. ஸோ பிரேக் போடும்போது அந்த பவர் வந்து வேஸ்ட் ஆகாமல் நமக்கு பேட்டரிக்கு போகும். ரிவர்ஸ் கியர் பஸார் ரெண்டு வண்டிக்குமே கொடுத்துருக்காங்க, அதுவுமே இருக்குது. வாரண்டி வந்து ஸ்டாமை பொறுத்தவரையில் 2 லட்சம் கிலோமீட்டர் இல்லைன்னா 7 வருஷம் வாரண்டி கொடுக்காங்க. இந்த சுவிட்ச் IEV4 வந்து 1.5 லேக்ஸ் 6-5 வருஷம் வாரண்டி கொடுக்காங்க. இந்த ரெண்டு வண்டியுமே நல்ல சவாலை சமாளிக்கக்குள்ள வண்டி தான். ஆயிலர் ஸ்டாம் வந்து 7.99 லட்சத்திலே தொடங்குது. IEV4 கொஞ்சம் காஸ்ட்டாக தான் இருக்குது, 15.2 லட்சம். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் இதோட இதை பெர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.